நடுக்கடலில் மல்லுக்கட்டிய ரஷ்யா அமெரிக்கா எண்ணெய் கப்பலை பறிமுதல் செய்த அமெரிக்கா. வெனிசுலாவுடனான எண்ணெய் வர்த்தக தடையை மீறியதாக கூறி ரஷ்ய கொடியுடன் அட்லாண்டிக் கடலில் வலம் வந்த பெல்லா ஒன் என்னும் எண்ணெய் கப்பலை அமெரிக்க கடற்படை இன்று பறிமுதல் செய்தது. இந்த பெல்லா ஒன் கப்பலை ரஷ்யா தனது நீர்மூழ்கி கப்பல் மற்றும் போர்க்கப்பல் உதவியுடன் பாதுகாப்பு அளித்து வந்த நிலையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இதனால் அமெரிக்க ரஷ்யா இடையே நடுக்கடலில் மோதல் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா வெனிசுலா இடையே நீண்ட காலமாக பிரச்சினை உள்ளது. இந்த நிலையில்தான் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சில நாட்களுக்கு முன்பு கைது செய்துள்ளார். அமெரிக்காவின் சிறப்பு படைகளை வெனிசுலாவுக்கு அனுப்பி இந்த கைது நடவடிக்கையை அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செய்துள்ளார். தற்போது நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவருடன் கைதான மனைவி ஆகியோர் இருவரும் அமெரிக்காவில் சிறை அடைக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கு ரஷ்யா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. முன்னதாக வெனிசுலாவை முடக்க ட்ரம்ப் அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். வெனிசுலாவிலிருந்து கச்சா எண்ணெய் உட்பட பிற வர்த்தகத்துக்கு தடை விதித்துள்ளார். இதற்கிடையே தான் பெல்லா ஒன் எனும் எண்ணெய் கப்பலை அமெரிக்காவின் தடையை மீறி வெனிசுலாவிலிருந்து புறப்பட்டதாக கூறப்படுகிறது. கடந்த 2 வாரங்களாக இந்த எண்ணெய் கப்பலை அமெரிக்கா அட்லாண்டிக் கடலில் தீவிரமாக தேடி வந்தது. இதன் தொடர்ச்சியாக அட்லாண்டிக் கடலில் ரஷ்யா மற்றும் அமெரிக்கா இடையான மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது. அதாவது வெனிசுலாவுடன் தொடர்புடைய ரஷ்யாவின் கொடி பறக்கும் பெல்லா ஒன் எனும் எண்ணெய் கப்பலின் உள்ளே எதுவும் இல்லை. ஆனால் அந்த கப்பல் ரஷ்யா கொடியுடன் அட்லாண்டிக் கடலில் பறந்தது. இதனால் அந்த கப்பலை அமெரிக்கா பறிமுதல் செய்வதை தவிர்க்கும் வகையில் ரஷ்யா களமிறங்கியது. ரஷ்யா தனது நீர்மூழ்கி கப்பல் மற்றும் போர்க்கப்பலை அனுப்பி பெல்லா ஒன் எண்ணெய் கப்பலுக்கு பாதுகாப்பு வழங்கியது. இது அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே தான் ரஷ்யாவின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தாண்டி அமெரிக்கா அந்த கப்பலை பறிமுதல் செய்துள்ளது. இதனை அமெரிக்காவின் ஐரோப்பிய படை உறுதி செய்துள்ளது. இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைதளத்தில் அமெரிக்க நீதித்துறை, உள்நாட்டு பாதுகாப்புத்துறை மற்றும் போர்த்துறை இணைந்து அமெரிக்க தடைகளை மீறி MV Bella one கப்பலை இன்று கைப்பற்றியுள்ளது. அமெரிக்காவின் கடற்படைக்கு சொந்தமான மான்ரோ கப்பலால் கண்காணிக்கப்பட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கப்பல் பறிமுதல் விவகாரத்தில் வல்லரசு நாடுகளில் இருக்கும் அமெரிக்க ரஷ்ய இடையே நடுக்கடலில் மோதல் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.